அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ எதை பற்றி பேச போகிறோன்னா, தமிழ்நாட்டையே சூறாவளி காற்றாக வீசும் சுற்றுப்பயணம் போகும் tvk தலைவர் நமது விஜய் அவர்களை பற்றி தான் பேச போகிறோம். அவருடைய அரசியல் பயணத்தை பற்றி பேச போகிறோம். அவருடைய சுற்றுப்பயணம் எப்படி போகுதுன்று அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அவரோட சுற்றுப்பயணம் ஆரம்பித்த நாளிலிருந்தே தமிழகமே அலறி கொண்டிருக்கிறது. என்ன காரணம் என்றால், அவருடைய ஆதரவாளர்கள் அவ்வளோ கூட்டங்கள், அவருக்காக திரளும் மக்கள்கள், அவருக்காக திரண்டு வரும் மக்கள் கூட்டம், இதையெல்லாம் பார்த்து தமிழகத்தில் அனைத்து கட்சியினரும் ஒரே கலக்கத்தில் இருக்கிறார்கள். என்னன்னு கேட்டால், முக்கியமாக ஆளுங்கட்சி திமுக ரொம்பவும் மிகவும் கலக்கத்தில் உள்ளார்கள். ஏனென்றால் அவரை தான் மிகவும் தாக்கி பேசுகிறார் விஜய் அவர்கள். முக்கியமான விஷயம் என்னவென்றால், அவர் முதல் முதல் ஆரம்பித்த தொகுதியே திருச்சி தொகுதி தான். அது முக்கியமாக திமுக கோட்டையே தான் அவர் நோக்கி போகிறார். எல்லா இடங்களும் முதலில் திமுக கோட்டை எதுவோ அதில் தான் நுழைகிறார். திருச்சியில் ஏராளமான கூட்டங்களை கண்டு ஆளுங்கட்சியினர் அரண்டு போயிருக்கின்றனர். அடுத்தடுத்து பெரம்பலூர், அதெல்லாம் அரியலூர், அதெல்லாம் போயிட்டு ரொம்ப தொண்டர்கள் கூட்டம் அதிகமாக இருந்ததால் இரவு 1 மணி வரைக்கும் ஒரு பயணம், சுற்றுப்பயணம் முடியாமல் பிறகு லேட்டாக டைம் ஓவரானதால் காவல்துறை மறுத்ததால் அவர் அதோடு முடித்து கொண்டு போய்விட்டார். அடுத்ததாக நாகப்பட்டினம், திருவாரூர், இது சொன்ன உடனே ஆளுங்கட்சிக்கு மிகவும் பயத்தை உண்டாக்கியது. அது என்ன ஆகும்ன்றது. அதுபோல் மிகவும் கூட்டமும் அதிகமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஆளுங்கட்சியை தாக்கி அதிகமாக பேசியிருக்கிறார், நல்ல ஸ்பீச் கொடுத்துருக்கிறார். அதிலிருந்து கொஞ்சம் ஆளுங்கட்சி குடும்பத்தையும் கட்சியும் அனைவரும் சேர்த்து டைரெக்டாக தாக்கியிருக்கிறார். அதனால் ரொம்ப மிகுந்த கலக்கத்தில் இருக்கிறார்கள் ஆளுங்கட்சியில். அதுக்கு அடுத்த மறுநாளே அவர்கள் மிகப்பெரிய கூட்டம் போட வேண்டும் என்று போட்டு நாங்களும் கூட்டத்தை காட்டுகிறோம் என்று காட்டுகிறார்கள். இது ரொம்ப ஆளுங்கட்சிக்கு ரொம்ப கலக்கத்தை உண்டாக்கியிருக்கிறது. அடுத்ததாக கரூருக்கு போவதாக ஒரு தகவல். அவர் சுற்றுப்பயணத்தை மாற்றியிருக்கிறார், கரூருக்கு மாற்றியிருக்கிறார். அங்கு என்ன செய்ய போகிறார் என்று தெரியவில்லை. அங்கு ஒரு அமைச்சர் இருக்கிறார், அவரை பற்றி பேசுவாரா, ஆளுங்கட்சியை பற்றி என்ன பேசுவார் என்று ரொம்ப கலக்கத்தில் இருக்கிறார்கள். அன்றுதான் பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி தலைவர் அன்புமணி அவர்கள் அன்றுதான் சுற்றுப்பயணம் நடைப்பயணம் போயிருக்கிறார். அதை அவர்களிடம் கேட்டிருக்கிறார்கள். இரண்டு பேரும் பேசி அவர் அன்புமணி அவர்கள் ஒத்தி வைத்திருக்கிறார்.
அதனால் இப்பொழுது விஜய் அவர்கள் அங்கு செல்ல இருப்பதாக தகவல். வருகின்ற சனிக்கிழமை என்ன பேசப் போகிறார் என்று தெரியவில்லை. ஆளுங்கட்சியில் மிகவும் கலக்கத்தில் தான் இருக்கிறார்கள். பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்த்தால் தெரியும். நல்ல ஸ்பீச் கொடுப்பார் என்று தான் நம்பிக்கையோடு இருக்கிறோம். மக்களுக்காக அவர் வந்திருக்கிறார். அவர் எப்படி பேசுகிறார் என்று பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.